ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். mahanadhi serial இன்னைக்கு episode இல் செம்ம மாசான ஒரு அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, நம்ம எல்லாமே இத்தனை நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த காவேரியோட கர்ப்பத்தை பற்றின விஷயத்தை இன்னைக்கு வெளியே கொண்டு வந்துட்டாங்க. சாரதா திரும்ப திரும்ப வற்புறுத்தி கேட்கும்பொழுது காவேரி, ஆமாம் நான் கர்ப்பமாக இருக்கேன், விஜயோட குழந்தை என் வயிற்றுல இருக்குது அப்படின்ற உண்மையை சொல்லிட்டாங்க. இதை கேட்டதும் சாரதா, கங்கா, குமரன், பாட்டி இப்படி எல்லாருமே செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் இப்போது விஜய்க்கு தெரியாமல் எப்படியாச்சும் விஜய் காவேரியை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியும் சித்தியும் இங்கே டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்குறதுக்கு வந்து இப்போது காவேரியை வற்புறுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் விஜய்க்கு தெரிஞ்சுதான் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மேனிபுலேட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய்க்கு காவேரி மேலே இருக்கிற கோவத்தை பயன்படுத்திக்கிட்டு தான் விஜய்க்கு தெரியாமல் தான் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரி விஜய்கிட்ட பேசலாம்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது கூட அவர் வருத்தத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பேச மாட்டேன்னு சொல்லி அவாய்ட் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு லாங் ட்ரிப் போகிறேன்ற மாதிரி இப்போ கிளம்பியும் போயிட்டார். ஸோ விஜய் திரும்ப வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு அப்படின்றது கிடைக்கும். ஆனால் விஜய் வந்ததுக்கு அப்புறமா இவங்க பாட்டியும் அந்த சித்தியும் என்ன பண்ண போகிறாங்க, விஜய் எப்படிலாம் வந்து பிரெயின் வாஷ் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் தெரியல. ஆனால் சீக்கிரமாகவே இவங்க ஒன்றா சேர்ந்தா நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.